இருக்கிறத பார்த்தா ஏதோ வேலை கிடைச்சிட்டுதோ.
அந்த லெவலா தான் போப்போம்.
அப்ப ராகேஷுக்கும் ஒரு வேலை எடுத்து கொடுக்கலாமே.
நீங்கள் வேற ஸ்டொமக்கில் எரிச்சலை உண்டாக்கி கொண்டு மூஞ்சூறு தான் போ காணையிலேயும் விளக்கு மாத்த சுமந்த கதையா கிடக்கு.
அப்ப கிடைக்க இல்லையே, வலிக்கிட்டு இருக்கிற பார்த்து நான் வேலை கிடைச்சிருந்தாக்குன்னு நினைச்சேன்.
அவன் அந்த அலுவலாத்தான் போறான்.
ஓ, அப்ப இன்டர்வியூ
நீங்கள் என்னப்பா இந்த நேரம் பார்த்தாலும் அவனை ஏசிக்கொண்டேதான் இருக்கிறீங்க. நீ போட்டு வாடா தம்பி.
இல்லையப்பா, நான் அக்கறையெல்லாம் கேட்கிறேன். பிரேமுக்கு வேலை கிடைச்சா எனக்கு சந்தோஷம் தானே.
ம் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லாட்டில் வீட்டை விட்டு வெளியில விட மாட்டியல் போலடாக்கு. அதான் எந்த இன்டெலிஜென்ஸ மற்றவியலுக்கு நான் சொல்லாட்டி என்ற ஹெட் வடிச்சுப்போம்.
ம், என்னது விக்ரமாதித்தன் கதை மாதிரி கிடக்கு.
எனக்கு ஏன் வேலை தர்றாங்கள் இல்லையண்டு நைட் நைட்டா என்ற பிரெயினை கசக்கி இன்வென்ட் பண்ணினேன்.
ஆ, நீ இப்படியே நடுக சொல்லிக் கொண்டிரு.
சும்மா இறப்பா கொஞ்ச நேரம். பிறகு பிரேம்,
எனக்கு ஏன் வேலை தர்றாங்கள் இல்லையென்றால் என்ற ஃபேஸ் இவரிலே ஒரு ஓல்டு லுக் அடிக்குது. அதால இவரை கரெக்ட் பண்ண போறோம். ஒரு லேடி வந்திருக்கிறா, அவாகிட்ட அப்பாயின்மெண்ட் வச்சிருக்கிறேன். அவாவிட்ட போய் ஒரு மக்கடிச்சு டிங்கர் வேலை செய்து இவரே ஒரு அந்தீஷுக்கு கொணந்தால் தான் எனக்கு வேலை கிடைக்கும். அந்த லேடியில பியூட்டி என்னென்றால் மங்கிய கூட பியூட்டி ஆக்குவாவாம். அதனாலதான் நான் அங்க போறேன்.
அதாவது அவ குரங்கை மனுஷனாக்குவா. அப்ப நீ கட்டாயம் போத்தாங்க.
அதான் உங்களுக்கு நொடுகளும் பகுடிதான். அக்கா நான் போட்டு வார்.
May I help you?
Beauty parlour வந்தால் இது வீடு மாதிரி கிடக்கும்.
Beauty parlour தான் வீடு, வீடு தான் பியூட்டி பார்லர்.
அப்ப நீங்கள்?
ஐ am Palani. நான் தான் இந்த பியூட்டி பார்லர் மேனேஜர் அசிஸ்டன்ட்.
ஓ, மேனேஜரை இவ்வளவு வடிவா இருந்தால் அப்ப பியூட்டி பண்ண போறவா?
Panchamirtham, I got a customer for you. Follow me.
வாங்கோ வாங்கோ.
பழனி
சொல்லுங்க.
பஞ்சாமிர்தத்துக்கு மீசை இருக்குது.
You right, good question. அவருக்கு ஃபேசி நான் தான் ஒரு கெமிக்கலை கூட போட்டுட்டேன், அதனால அப்படி வந்துட்டு இன்னொரு கெமிக்கலை போட்டுட்டா அது இல்லாமல் போடும். ஒண்ணுக்கும் யோசியாங்க.
பழனி பியூட்டி பார்லர்ல கண்ணாடி பெருசா இருக்கிறது, இங்க பஞ்சாமிர்தம் பெருசா நிக்கிறா.
சொல்லுங்க.
பழனி தலை பாட்சா வரும் போலோடாக்கு.
நீங்கள் ஒன்றுக்கும் ஜோசியாதேங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, முகத்தை சுடுதண்ணியால் கழுவி போட்டு நல்ல வறுத்த மிளகாத்தூளை தடவி காய விட போகிறோம்.
ஆ பழனி மிளகாத்தூள்ல ஆரம்பிக்காம வெஜிடபிள்ல துவங்குவான்.
ஓகே ஓகே, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு important. Okay, we start with the vegetable. இப்போ என்ன செய்வோம் வேண்டாம், டொமேட்டோவை எடுத்து கண்ணில் ஊற்றி ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற விடணும். மிஸ்டர் கஸ்டமர், டொமேட்டோவை சாப்பிடாதீங்க.
ம் ம்
இந்த டொமேட்டோவை தான் பழனி கொண்டு போய் மத்தியானத்துக்கு எங்களை கறக்கி போடணும்.
ஓ
இப்படி நீங்கள் வார கஸ்டமர்லாம் டொமேட்டோ சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு சார்ஜ் பண்ண வேண்டி வரும்.
ஓ
இப்படியே ஆடாமல் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இருங்கோ, ஆறுதலாக வெயிட் பண்ணுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகே, இப்போ ரெண்டு மணித்தியாலம் முடிஞ்சுது. நாங்கள் இப்போ டொமேட்டோ எல்லாம் எடுத்துட்டு, ஓகே பழனி,
ஓ சொல்லுங்க.
இதை கொண்டு போய் மத்தியானத்துக்கு இந்த குழம்பை வச்சு ஏதாவது செய்யுங்க நாங்கள் சாப்பிட்றதுக்கு.
சரி
இப்போ நாங்கள் எல்லாம் க்ளீனிங் செய்வோம்.
போடுங்க இதுக்குள்ள.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த முகத்துக்கு என்ஜின் ஆயிலும் கிரீஸும் போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும்.
ஆ இன்ஜின் ஆயிலா?
ஓ, அப்படி என்ன தானே உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் எல்லாரும் உங்களை லைக் பண்ணுவீனா. இப்படி தொடர்ந்து முப்பது நாளை செய்தால் உங்களோட முகம் நல்ல சாஃப்டாக வரும். எதுக்கு முப்பது போய் முன்னுக்கு ஒரு இருநூறு டாலரை கட்டிட்டு போங்க. நாளைக்கு கூடிய ஒன்பது மணிக்கு நீங்கள் வாங்க.
டூ ஹண்ட்ரட் டாலர்ஸோ? காருக்கே இன்ஜின் ஆயில் மாத்திரத்துக்கு நைன்டீன் நைன்டி நைன் தான் எடுக்கிறாங்க. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.